கல்லூரி காலத்திலேயே ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கத்தின் மாணவர் பிரிவின் தீவிர உறுப்பினராக இருந்து செயல்பட்டவர். 2011 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் ராசிபுரம் சட்டமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளராக போட்டியிட்டு மூன்றாவது இடத்தை பெற்றார். 2014ஆம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்திய அரசுக்கான நிலை ஆலோசகராக பொறுப்பு வகித்தார். மேலும் 2017 முதல் 2019 வரை தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணைய துணைத் தலைவராகவும் செயல்பட்டார். தமிழக பாஜக தலைவராக தேசிய தலைவர் JP Nadda அவர்களால் 11 மார்ச் 2020 அன்று நியமிக்கப்பட்டார். 7 ஜூலை இரண்டாயிரத்தி